இந்த ஆதனூர் மிளகுநத்தத்துக்கு நடுவுல இந்த எப்போதும் ஒன்றாம் நடையிலிருந்து போகிற இந்த தண்ணி பட்டணமருதூருக்கு போய் கடலில் கலக்கும் போது இந்த மிகப்பெரிய பாலம், பல்வேறு மனிதர்கள் அங்கு கீழே விழுந்திருக்கிறார்கள், தன்னுயிரை கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு போராடி சுதந்திரம் அடைந்ததிலிருந்து இன்ன வரை பாலம் கட்ட முடியவில்லையே என்ற ஒரு பெரிய ஏக்கம் இருக்கிறது. நான் அன்புக்குரிய அண்ணன் மூக்கையாவிடம் தெரிவித்துக் கொள்கிறேன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிகிறதுக்குள் அரசாங்கம் கொடுக்கவில்லை என்றால் என் சொந்த பணத்திலாவது அதை நான் கட்டி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன். ஏழு கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் அந்த பணிக்காக மிக அதிகமான வேலை நடைபெற்று இருக்கிறது. அடுத்த மாதத்தில் அந்த பணியை நாம் தொடங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். தேர்தல் களத்தை சந்திக்கின்ற போது ஆதனூர் மிளகுநத்தத்திற்கு இடையிலே அந்த பாலத்தை போட்டுத்தான் நான் சந்திப்போம். மிளகுநத்தத்தில் எல்லாம் பண்ணியாச்சு. ஸ்கூல் ஒன்னு ரெண்டு பிள்ளைங்கெல்லாம் வந்து கேட்டாங்க, ஆஸ்பத்திரிக்கு இங்கே தூத்துக்குடி ஆஸ்பத்திரிக்கு போறாங்க, இங்க இருந்து இப்ப ஹார்ட் ஆபரேஷன் பண்ணணும், அஞ்சு லட்சம் ஏழு லட்சம் செலவாகும் என்று சொன்னவர்களை எல்லாம் பஸ்ஸுக்கு ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து, பஸ் டிக்கெட் கொடுத்து, ஆஸ்பத்திரிக்கு பக்கத்திலேயே ரூம் போட்டு கொடுத்து, அங்கேயே ஆஸ்பத்திரியில ஆபரேஷன் பண்ணி அவங்களுக்கு ஐ மறுபடியும் பஸ் டிக்கெட் எடுத்து கொடுத்து, ஒரு பழக்கூடை வாங்கி கொடுத்து நூத்தி இருபத்தி மூணு பேருக்கு விளாத்திக்குளம் தொகுதியில் இதுவரைக்கும் வெற்றிகரமாக நானே ஆபரேஷன் பண்ணி கொடுத்தேன்.